தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமைச்சராக நியமித்த உத்தரவை எதிர்த்தும், அமைச்சர் பதவி நீக்கம் செய்த ஆளுநர் உத்தரவை நிறுத்தி வைத்ததை எதிர்த்தும் வழக்கறிஞர் ML Ravi என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கில் அமைச்சர் Senthil balaji அமைச்சரவையில் நீடிப்பது குறித்து முதல்வரே முடிவு செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து வழக்கறிஞர் ML Ravi உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் ஒரு அமைச்சரை டிஸ்மிஸ் செய்ய ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது தொடர்பாக உங்கள் கருத்து?
அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒருவர் அமைச்சராக தொடர்வதோ அல்லது அமைச்சர் பதவி விட்டு விலகுவதோ முழுக்க முழுக்க அது முதல்வர் அவர்களினுடைய முடிவுதான் என்பதை அரசியலமைப்பு சட்டம் ஏற்கனவே உறுதிப்படுத்தி இருந்தாலும் கூட அவர் மீது தேவையில்லாமல் ஆளுநர் ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கினார். அதாவது அவர் அமைச்சராக தொடர முடியாது என்பது போன்று தனக்கு இல்லாத அதிகாரத்தை தனக்கு இருப்பதாக நினைத்து கொண்டு ஆளுநர் செய்த காரியத்தை ஏற்கனவே உயர் நீதிமன்றம் இல்லை, வாய்ப்பில்லை என்று சொன்ன பிறகும் உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு அதை உறுதி செய்திருக்கிறது. எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஜனநாயக ஆட்சி அமைப்பில் முதல்வரை சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் யார் அமைச்சராக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்கிற முழு அதிகாரமும் முதலமைச்சருக்குத்தான் இருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றமும் உறுதி செய்திருக்கிறது. எனவே இனிமேலாவது ஆளுநர்கள், நமது ஆளுநர் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய ஆளுநர்கள் எத்தனை முறை உச்ச நீதிமன்றம் இது போன்ற ஆளுநர்களுக்கான அதிகாரங்களை சுட்டிக்காட்டிய பிறகும் தங்களுக்கு அதிகாரங்கள் இருப்பதை போல தலையிடுவதை இந்த நீதிமன்ற தீர்ப்பு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மிக தெளிவாக தவறு என்று சுட்டிக்காட்டியிருப்பது வரவேற்கத்தக்கது. இது ஜனநாயகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி என்றுதான் நாம் பார்க்க வேண்டியது.
இந்த தீர்ப்புல வந்து நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்று வந்து அமைச்சரவையில வந்து அமைச்சர் Senthil balaji தொடர்வது தடையில்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பு. நீங்க சொன்னது போல இன்னொரு வகையில பார்க்குறப்ப ஆளுநர்களுடைய அதிகாரம் என்ன அப்படின்றத மறுபடியும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கு.
ஆமா,
இன்னும் சில வழக்குகளையும் ஆளுநருடைய அதிகாரம் எந்த அளவுல இருக்கு அப்படின்றத உச்சநீதிமன்றம் வந்து பதிவு பண்ணியிருக்கு. இந்த வழக்குலையும் அதை உறுதி பண்ணியிருக்கு உச்சநீதிமன்றம். ஆளுநர்களுடைய அதிகாரம் இவ்வளவுதான் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உறுதி பண்ணியிருக்கிறத நம்ம எப்படி சார் பார்க்கறது?
அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதை உறுதி செய்வதை நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை சுட்டி காட்டி இருக்கிறது. இது நம்ம ஒரு வகையில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்திருக்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தில் இது மக்களுக்கு அளிக்கப்பட்ட அதிகாரம். அதாவது நாம் முதல்வர் என்றவுடன் ஒரு தனி மனிதனாக அவரை நாம் பார்க்க முடியாது. அது மக்கள் தீர்ப்பு. ஒரு இயக்கத்தை ஆதரித்து இந்த இயக்கத்தின் இன்னார்தான் முதல்வராக வருவார் என்று தெரிந்து மக்கள் அவர்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்தி பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பி அவர்கள் தான் முதல்வரை தேர்ந்தெடுக்கிறார். அப்படி பார்க்கிற போது நான் இது அரசியலமைப்பு சட்டம் என்பதை விட ஜனநாயகத்தில் உண்மையான அதிகாரம் மக்களுக்கு இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. அதைத்தான் இதற்கு முன்னால் உள்ள தீர்ப்புகளில் கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர், தலைமை நீதியரசர் சந்திராசூட் அவர்கள் கூட நம்மளுடைய ஆளுநர்கள் நீண்ட காலம் அந்த மசோதாக்களை நிலுவையில் வைப்பதை விட நீங்கள் உங்களுக்கான அதிகாரங்களை தெரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள், மீண்டும் மீண்டும் எங்களை நாடி தேவையில்லாத நேரத்தை நீங்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம் என்பதை போன்ற மிக கடுமையான வார்த்தைகளையும் அவர் சொல்லி இருந்தார். இப்பொழுது மீண்டும் ஒரு முறை உத்தரவு, இது ஜனநாயகத்தில் மக்களுக்கு கிடைத்த வெற்றி என்று நான் நம்புகிறேன். அதாவது இது முதல்வர் ஆளுநர் என்று பார்ப்பதை விட தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றம் மீண்டும் உறுதி செய்திருக்கிறது. வரவேற்கத்தக்கது.
மிக்க நன்றி சார்.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.